ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் all in one channel. இன்னைக்கு நம்ம டெய்லி நமக்கு வீட்டுக்கு தேவையான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்க, ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. இப்போ வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். நாம டெய்லி குழந்தைங்களுக்கோ இல்லை ஆஃபீஸுக்கோ சாதம், சாம்பார் இல்லைன்னா தயிர் சாதம் இதெல்லாம் டெய்லியும் கொடுத்து விடுவோம். சாப்பாடு டப்பால வச்சுட்டு நம்ம கொடுத்து விடுவோம். இப்போ இந்த மாதிரி ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் நம்ம கிளறி டப்பால வைக்கும் போது அது நமக்கு வந்து ஒழுகும். ரசம்லாம் கொஞ்சம் அதிகமாக ஊற்றி வச்சாதான் சாப்பாடு நல்லா இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை அதிகமாக ஊற்றி கொஞ்சம் டப்பால மூடி வைக்கும் போது இது வந்து ஒழுவிட்டு இருக்கும். நம்ம மூடி சரியா மூடி வச்சா கூட அது மூடி வழியா கொஞ்சமா ஒழுவிட்டு இருக்கும். நிறைய வச்சாலும் சரி, கம்மியா வச்சாலுமே அது வந்து நமக்கு ரசம் வழிஞ்சு வரும். அதே மாதிரி சாம்பாரும் தயிர் எது வச்சாலுமே நமக்கு வந்து வழிஞ்சு வரும். இப்போ இது மாதிரி ரசமோ இல்லை தயிர் சாதமோ இல்லைன்னா சாம்பார் சாதம் எது வச்சாலுமே நம்ம வச்சுட்டு மூடியை மூடிட்டு லஞ்ச் பேக்கில் வைக்கும் போது இது வந்து நமக்கு வழிஞ்சு வரும். வழிஞ்சு வரும். அந்த மாதிரி வழிஞ்சு வராம இருக்கிறதுக்கு லஞ்ச் பேக்கெல்லாம் வழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி வழிஞ்சு போகாம இருக்கிறதுக்கு நம்மள்ட்ட அலுமினிய காயில் பேப்பர் இருந்துச்சுன்னா அதை வந்து இது மேலே வச்சுட்டு கரெக்டாக இந்த டிஃபன் பாக்ஸுக்கு கரெக்டாக வெட்டிட்டு இதை வச்சு மூடிக்கலாம். இல்லை அப்படியே இல்லைன்னா கூட அலுமினிய காயில் பேப்பர் இல்லைன்னா கூட நம்ம ஏதாவது இன்ஸ்டன்ட் காஃபி தூள்லாம் வாங்குவோம். அந்த மாதிரி கவர் இருந்துச்சுன்னா கூட நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்படி இதை வச்சு மூடிட்டு மேலே மூடி போட்டு போடணும், மூடிடலாம். அப்படியே இல்லைன்னா கூட நம்ம இது மாதிரி துவரம் பருப்பு, கடலை பருப்புலாம் வாங்குற இந்த மாதிரி கவர் எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த பக்கம் மூடியில இந்த கவர்ல இந்த பக்கத்துல இப்படி உள்ள வச்சுட்டு இந்த பக்கம் மேலே வர மாதிரி வச்சு மூடி நம்ம வந்து மூடிட்டோம்னா அது வலிஞ்சு வராம இருக்கும். இப்போ இது மாதிரி மூடிடணும். மூடிட்டோம்னா நமக்கு இது வலிஞ்சு வராம இருக்கும். நம்ம இப்போ லஞ்ச் பேக்கில் வைக்கும் போது இது வலிஞ்சு வராம இருக்கும். அடுத்தது நம்ம வந்து சாதம் தனியா இந்த மாதிரி ரசம், சாம்பார், தயிர் இதெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டப்பால ஊத்திட்டு கொடுப்போம். அந்த மாதிரி ஊற்றும் போது கூட நமக்கு வந்து இது கீழே லஞ்ச் பேக்கில் வைக்கும் போது கீழே சாஞ்சிச்சுன்னா கீழே ஊத்திருமோன்னு பயந்துட்டு இருப்போம். இது வந்து நமக்கு டெய்லியுமே இது ஒரு பெரிய கவலையா இருக்கும். அது கூட என்ன செய்யலாம், இந்த மாதிரி நம்ம சாம்பார், ரசம் இல்லை தயிர் எதா இருந்தாலுமே இந்த மாதிரி ஊத்திட்டு இந்த மாதிரி பாக்ஸ்ல ஊத்திட்டு இது மாதிரி ஒரு மேலே ஒரு கவர் வச்சுட்டு இது மாதிரி மூடிட்டோம்னா நமக்கு கீழே ஊத்தாது. இப்படி சாஞ்சாலுமே அது கீழே ஊத்தாம இருக்கும். இது கொஞ்சம் லைட்டா சாஞ்சா கூட இப்படி நல்லா சாஞ்சிட்டா கூட இது வந்து நமக்கு வந்து கீழே சிந்தாம இருக்கும். அடுத்தது நம்ம சாம்பிராணி எல்லாம் இதை மாதிரி தூபகாலில் போடுவோம். இப்போ நம்ம வந்து நெருப்பு வச்சுட்டு சாம்பிராணி போடுவோம். அந்த மாதிரி சாம்பிராணி போடும்போது கூட நமக்கு வந்து அந்த சாம்பிராணி எல்லாம் இதுல ஒரு மாதிரி ஒட்டிக்கும், முருகின மாதிரி ஒட்டிக்கும். தேய்ச்சி கழுவுனா கூட இது போகாது. இப்ப அந்த மாதிரி நம்ம இப்பெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் நம்மளாம் ஏற்றி வைக்கிறோம். அதுவே வச்சா கூட இதுல வந்து அப்படியே ஒட்டிக்குது. ஒட்டிட்டு தேய்ச்சி கழுவுனா போக மாட்டேங்குது. இது மாதிரி ஒட்டிட்டு இருக்கிறது போகிறதுக்கு நம்ம இதை வந்து லேசா கேஸ் அடுப்புல இந்த ரூபங்களை இப்படி லேசா இந்த பக்கம் சூடு அடியில இந்த பக்கம் சூடு காட்டணும். அந்த நெருப்புல காட்டினோம்னா இது கொஞ்சம் உருகி வரும். அது மாதிரி உருகி வரும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்பூனாலேயோ கத்தியாலேயோ இதை நம்ம சுரண்டி எடுத்துட்டோம்னா ஈஸியா வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம கம்பி நார் வச்சு தேய்ச்சோம்னா ஈஸியா வந்துடும்.
இப்போ இது மாதிரி சூடு காட்டிட்டு இது மாதிரி தேய்ச்சோம்னா உருகிட்டு ஈஸியா வந்துடும். இப்போ இதை நம்ம வந்து பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பை வச்சு தேய்ச்சோம்னா ஈஸியா வரும். ஒரு துணியை வச்சு கூட நம்ம இது மாதிரி தொடச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம இது மாதிரி நேரடியா இதுல வைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு இருந்தா இதுல வச்சுட்டு இப்ப நம்ம சாம்பிராணியை, கம்ப்யூட்டர் சாம்பிராணியை இந்த மாதிரி இதுல வச்சு ஏத்திக்கலாம். இல்ல நம்ம சாம்பிராணி நெருப்பு போடுற சாம்பிராணியா இருந்தா கூட இதுல வந்து ஏதாவது வேஸ்டா இருக்கிற சில்வர், சின்னதா சில்வர் பிளேட் இருந்துச்சுன்னா இதுக்குள்ள வச்சுட்டு அது மேல வச்சு போடணும். இப்ப இதுல வந்து நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி இது மாதிரி வைக்கும் போது ஈஸியா இருக்கும், கழுவுறதுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்தது நம்ம இந்த மாதிரி பாலெல்லாம் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ல வாங்குவோம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்லாம் வாங்கும் போது நம்ம அதை வந்து உடனே கழுவி வைக்கலைன்னா இந்த மாதிரி பால் வந்து இப்படி பிடிச்சி உள்ளாரே அப்படியே ஒட்டிக்கும். எந்த பாட்டில் கண்ணாடி பாட்டில் வாங்கினாலுமே சரி, எதுல வாங்கினாலுமே அது இது மாதிரி நம்ம உள்ள அப்படியே கொஞ்சம் ஒட்டிக்கும். இதை வந்து நம்ம ப்ரஷ் போட்டு கூட கழுவ முடியாது. நம்ம தண்ணி ஊற்றி குளுக்குனாலும் அந்த அளவுக்கு இது வந்து கிளீன் ஆகாது. இப்போ இந்த பாட்டில்ல இந்த மாதிரி எல்லாம் பால் ஒட்டிட்டு இல்லாம இருக்கிறதுக்கு நம்ம ஈஸியா கழுவுறதுக்கு என்ன செய்யணும், இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் ஒன்று எடுத்துக்கணும். இதை நல்லா சுருட்டி எடுத்துக்கணும். இல்லை இது மாதிரி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன துணி, ஏதாவது வேஸ்ட் துணி இருந்தா அதை சுருட்டிட்டு எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம இது உள்ள போட்டுக்கணும். இந்த பாட்டில் உள்ள போ உள்ள போற மாதிரி ரொம்ப பெருசா போடாம சின்னதா ஒரு துணியை கட் பண்ணி போட்டுக்கணும். இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர் ஒண்ணு போட்டுக்கணும். போட்டுட்டு இதை நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விட் ஏதாவது கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஊத்திட்டு இதுல கொஞ்சமா தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சமா ஊற்றிக்கணும், ஒரு கால்வாசி அளவுக்கு ஊத்திட்டு இப்ப இதை மூடி போட்டு மூடணும். மூடிட்டு இதை நம்ம அப்படி குலுக்கணும். இப்போ பாட்டில வந்து இப்படி இப்ப இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா இருக்கிறதுனால இதுல எல்லாம் பால் ஒட்டி இருக்கும். நம்ம வந்து இப்படி குலுக்கிறத விட இந்த மாதிரி குலுக்கணும். பாட்டில இது மாதிரி பிடிச்சிட்டு இப்படி சுத்தி எடுக்கணும். இது மாதிரி குலுக்கும் போது இந்த துணி போய் இதுல நல்லா நம்ம இந்த மாதிரி சுத்தி எடுக்கும் போது இதுல சுத்தி சுத்தி வரும்போது அதுல இருக்க பால் கா உள்ள ஒட்டிட்டு இருக்க காஞ்சி போன பாலெல்லாம் இது வந்து அப்படியே எடுத்துரும். இப்ப இந்த பக்கம் திருப்பிட்டு இப்படி சுத்தணும். மூடி வரைக்கும் இப்படி போய் சுத்திட்டு அப்புறமா எப்படி குலுக்கணும். இப்படி குலுக்கணும்னா நமக்கு வந்து இது உள்ள ஒட்டி இருக்க பால் எல்லாம் வந்துடும். இப்ப இது வந்து நமக்கு தெரியுதுனால இதுக்குள்ள பால் ஒட்டிட்டு இருக்க தெரியும். சில பாட்டில் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்லாம் நமக்கு தெரியாது, உள்ளார வந்து பால் ஒட்டிட்டு இருக்க தெரியாது. அதுல எல்லாம் இந்த மாதிரி துணியோ இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் சின்னதா அதை எடுத்து போட்டுட்டு இதை மாதிரி நம்ம நல்லா ரவுண்ட் பண்ணி சுத்திட்டு இதை இந்த துணியை எடுத்துடணும். இப்ப இதை கழுவுனோம்னா நமக்கு வந்து இது உள்ளெல்லாம் கிளீன் ஆயிடுச்சு. அது மாதிரி இந்த மாதிரி பாட்டில்லையும் இந்த மாதிரி ஒட்டிட்டு இருக்கிறதையும் இந்த மாதிரி நம்ம கொஞ்சமா லிக்விட் போட்டுட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி பாட்டில்ல இது மாதிரி சுத்தினாதான் நமக்கு அது உள்ள ஒட்டிட்டு இருக்கிறதுலாம் வரும். இப்ப இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவுனோம்னா நல்லா க்ளீன் ஆயிடும். இப்ப இதுல நல்லா ஒட்டிட்டு இருந்தது காஞ்சு போய் இப்ப அது மாதிரி துணி போட்டு நல்லா குலுக்குனதும் இதை நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. நம்ம பிரஷ் போட்டு கழுவுறதை விட இது உள்ள அந்த அளவுக்கு க்ளீன் ஆகாது. இந்த மாதிரி செஞ்சோம்னா நமக்கு வந்து பாட்டில் க்ளீன் ஆயிடும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது நம்ம தலைக்கு வந்து ஷாம்பு போட்டு குளிப்போம். இது மாதிரி பாக்கெட்டை கட் பண்ணிட்டு குளிக்கும் போது நம்ம அப்படியே கையில ஊத்திட்டு தலையில தேய்ச்சி குளிப்போம். இது மாதிரி தேய்ச்சி குளிக்கும் போது நமக்கு வந்து முடியெல்லாம் காஞ்சதும் ரொம்ப ட்ரையா இருக்கும், மண்டையெல்லாம் ஒரு மாதிரி வரவரப்பா இருக்கும். உடனே நம்ம வந்து தலைக்கு எண்ணெய் வைக்கணும். எண்ணெய் வைக்கலைன்னா ரொம்ப முடியெல்லாம் ரொம்ப பறக்கும். அடியில எல்லாம் கூட முடியில சில பேருக்கு ஒரு வெடிச்ச மாதிரி இருக்கும். நம்ம அதுக்கு என்ன செய்யணும், அந்த மாதிரி இல்லாம இருக்கிறதுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரி ஷாம்பை தேய்ச்சி குளிக்கும் போதே ஷாம்பை வந்து நம்ம ஒரு கிண்ணத்துல எடுத்து ஊற்றிக்கணும். நேரடியா நம்ம தலையில போடக்கூடாது. நம்ம சீக்காலாம் எப்படி கஞ்சி தண்ணி வச்சுட்டு தேய்ச்சி குளிப்போம், அந்த மாதிரி இப்போ ஷாம்பை இது மாதிரி ஒரு கிண்ணத்துல ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நம்ம சாதம் வடிச்ச கஞ்சி தண்ணியை கொஞ்சமா ஊற்றிக்கணும். நமக்கு முடிக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு இதை நல்லா கலக்கி விடணும். நம்ம கையாலேயே இதை நல்லா கலந்துக்கலாம். கையாலேயே குளிக்கும் போது இதை மாதிரி நல்லா கலந்து விட்டோம்னா நல்லா நுர வரும். நம்ம இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம எப்படி சீக்கா போட்டு கஞ்சி தண்ணியில போட்டு தேய்ச்சி குளிப்போமோ அந்த மாதிரி இதை நல்லா கலந்துக்கணும். நம்ம முடிக்க எவ்வளவு தேவையோ அந்த அளவு கஞ்சி ஊற்றிட்டு இதை நல்லா இது மாதிரி கலந்துட்டு இதுக்கப்புறமா நம்ம இதை வந்து தலையில தேய்ச்சி குளிச்சோம்னா நமக்கு வந்து தலை நல்லா சாஃப்டா இருக்கும். அந்த ட்ரையா இருக்காது. நமக்கு முடியெல்லாம் ரொம்ப ட்ரையா இல்லாம நமக்கு வந்து நல்லா சாஃப்டா இருக்கும். முடியும் நல்லா வளரும். கஞ்சி தண்ணியை நம்ம தலையில சும்மாவே எந்த ஷாம்பு எதுவுமே தேய்ச்சி குளிக்கலாம் கூட கொஞ்சமா தலை குளிக்கும் போது கஞ்சி தண்ணியை மட்டும் வச்சு தலையில தேய்ச்சி குளிச்சோம்னா நல்லா நமக்கு முடி நல்லா வளரும். இந்த மாதிரி நீங்க ஷாம்பு வந்து கஞ்சி தண்ணியில தேய்ச்சி குளிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து முடி நல்லா சாஃப்டா இருக்கும். உடனே எண்ணெய் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.